சூட வெங்கல காரவத்தி கருவாடே கருவாடே சூட வெங்கல காரவத்தி கருவாடே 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 சூட வெங்கல காரவத்தி கருவாடே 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 சூட வெங்கல காரவத்தி கருவாடே.
தம்பி தம்பி இருக்கியா தம்பி? கருவாடு வியாபாரமா?
அம்மா கருவாடே சூட வெங்கல காரவத்தி கருவாடே.
என்னென்ன கருவாடு? கார புளுத்தியா?
என்னங்க பேசுறிய?
இல்ல நீ தான் என்னமோ தப்பா சொல்றியா?
ஏங்க நான் சரியா தான் சொல்றேன்.
எங்க சொல்லு பாப்பா.
கருவாடே சூட வெங்கல காரவத்தி கருவாடே.
பாத்தீங்களா இல்லையா? என்னையா சொன்ன நீனு?
கருவாடு தாங்க. சூட வெங்கல காரா கெளுத்தி கருவாடுன்னு சொன்னேன்.
கெளுத்தியா?
வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு ஏன் போட்டு தர போட்டு
கருவாடு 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 சூட வெங்கல காரவத்தி.
வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு மாமா வெள்ளை போட்டு வேணுமா மாமா?
பாருங்க சார், அரை கிலோ சப்பட்டா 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 பாருங்க. அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ சப்பட்டா, அரை கிலோ சப்பட்டா, அரை கிலோ சப்பட்டா.
வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை பூண்டு
ரஞ்சிதா அரை கிலோ சப்பட்டா சப்பட்டா,
வெள்ளை ஆஹா அரை கிலோ வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு.
அரை கிலோ சப்பட்டா, அரை கிலோ சப்பட்டா.
தம்பி நீங்க அரை கிலோ தப்புங்க, ரூம் கிலோ தப்புங்க, அது உங்களுக்கு தேவை இல்லை.
அது ரஞ்சிதா அரை கிலோ கொஞ்சம் சாப்பிடவா?
ஏமா என் குழப்ப நீங்க எடுக்காதீங்க.
நீ வந்து ஏன் பொழப்ப எடுக்காதீங்க, உங்க பொழப்ப நீங்க பாருங்க, ஏன் பொழப்ப நானும் பார்ப்பேன்.
உங்க குழப்ப நீங்க பாருங்க, என் குழப்ப நான் பார்ப்பேன். நான் தொண்டியில இருந்து வரேன். நம்ம கருவாடு வித்தா நம்ம காலத்தை ஓட்டிடுவோம்.
நான் மணப்பா இருந்த வரையும் என்னோட பூண்டை வித்தாது என் காலத்தை விட்டு இல்லாம உன் கருவாடை வித்து விட்டாலும் அப்படியே இருக்கும்.
உங்க புண்டு வித்தாலும் அப்படித்தான் இருக்கும். அம்மா என்ன சாப்பாடு இருந்தாலும் கருவாடு இல்லைன்னா ஒண்ணு ஒரு கஞ்சி கூட சாப்பிட முடியாது.
ஏன் ஓகே, நீ எல்லாம் சமைக்கலாம், ரசத்துக்கு பூண்டு இருந்தாலும் முதல்ல எல்லாம் சாப்பிட முடியும்.
ரசத்துக்கு மட்டும்தான் பூண்டு வருவீங்களா?
எல்லாத்துக்குமே நாங்க பூண்டு போடுவோம்.
நீங்க வெறும் பூண்டை ஓட்டுதுன்னு உச போட்டு நாடகத்தை கெடுத்து விடுவாங்க.
அடே அப்பா, நீ என்ன கருவாடுதுன்னா அப்படிதான் போடுவேன். நான் போய்
அம்மா எங்களை குறை சொல்லி வராதீங்க. முதல்ல என் முழப்ப கெடுத்து பிடிங்க.
நீ வந்து எங்களை குறைச்சிட்டு வாழாத. நீ வந்து என்னை கெடுத்து விட்ட, என்னை கெடுத்ததாமே கப்பு உடச்சு விடுவாங்க, அவ்வளவுதான் மரியாதை.
எனக்கு அம்மா ஓண்டு கப்பு வந்தது வேற ஆளு.
நீ தான் உடைச்ச, இப்ப நீ தான் உடைச்ச.
ஓண்டு கப்புக்கு இந்த கெடுத்ததுக்கு நான் சொல்றேன். நான் பாட்டுல என் ஜவுனியன் இருக்கேன். எனக்கு பிரச்சனை ஒண்ணாதீங்க.
நான் பேசுறது சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு அதே மாதிரி
உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் வேலையை நான் பாக்குறேன், உங்க வேலையை பாருங்க.
நீங்க ஏமா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க தான் வந்து தேவலாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
முதல்ல பொம்பளை பிள்ளை வந்து முதல்ல பொம்பளை பிள்ளை வந்து முதல்ல
முத ஆம்பளை பிள்ளை வந்து, முத ஆம்பளை புள்ள வந்து ஆம்பளை, முத ஆம்பளை புள்ள
பொம்பளை பிள்ளை வந்து முதல்ல பாட்டாலே புத்தி சொன்னா, பாட்டாலே புத்தி சொன்னா, பாட்டாலே புத்தி சொன்னா,
ஏய், எதுக்குப்பா நீ எதிர்பார?
அட வெட்டி பேர் என்னத்தடா, எனக்கு எதுக்கு நீ பாடு பாடுற?
புத்தாலே புத்தி சொன்னா.
அடுத்த வேலை எப்போது பாடுவேன்?
அது தெரியாது. அந்த நேரத்தை ஒரே வந்து
ஆணை மண்டைகளை போடுறீங்க, ஓரமா போய் ஓயாம பாரு.
ஆளு மண்டை
போனா போதுனா ஆம்பளை பேரை பார்த்துட்டு இருக்கேன்.
இருமா ஆளே மண்டே மாறுங்களா?
என்ன பண்ணுவேன்? வேற என்னத்த பார்த்துட்டு முத ஆணை பாக்குறேன், ஆணையும் மண்டை.
ஏய் பொம்பளை பிள்ளை முதல்ல பொம்பளை பிள்ளை மாதிரி, பொம்பளை பிள்ளை மாதிரி நடந்துக்க.
முத ஆம்பளை பிள்ளை ஆம்பளை மாதிரி இருப்பது.
ஒரு ஜவுளி எடுத்துக்க.
நீ முத ஆம்பளை ஆம்பளை மாதிரி இருக்க, உன் சின்ன இருக்க.
நான் சரியா தான் இருக்கேன்.
நான் சரியா தான் பேசிட்டு இருக்கேன்.
போற வரல பொட்டி வரணும்.
இங்க போறவர் பொசிஷன் ஒரு மாதிரி வருது.
நாலு பக்கம் நான் பார்த்து நடுவில் சொல்லி புரிஞ்சு.
நான் 3 முப்பது நேரம் நடுவுல சொல்லுவேன்.
தெரிஞ்சுக்க.
உட்காந்து ரெண்டே மட்டும் திரும்பி பூண்டுக்கு ஏற்றி
மூணு பிடிச்சு அத்து கூட தெரிஞ்சுக்க.
டேய்
விட்ட பக்கலாக்கு பட்டி எடுக்க போல நொங்குக்கு நோண்டி எடுக்க போல ஒரு கருவாடுக்கு கால கருவாடு ஒரு கேனா பூனை
போட பணியத்துக்கு படுத்துக்கிட்டு இட்லி கேமரா பண்ணு. பக்கத்துல அக்கா வேலை படுக்க பாயில போய் கேட போனா சூடா வேணும்.
இருப்பா, என்ன சொன்ன? கேன கேன போடானா என்ன அர்த்தம்?
கேனா பூனா மாதிரி சொன்னேன். ஐயா கேன பூனா நான் கெட்டாட்டிய பேசுறேன், கேட்டு புரிஞ்சுக்க கொஞ்சம்.
சரி, என்ன வியாபாரம் சொன்ன நீ?
இது கருவாடு
அக்கா நல்லா கேட்டு, என்ன வியாபாரம் சொன்ன?
கருவாடு.
பையில என்ன கொண்டு வந்திருக்க?
ஐயா வானத்து இருங்க வானே, இத போட்டாதான் கருவாடு சாகு.
இங்க வாடா.
வெளியே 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 வேட்டு வேட்டு வைக்கிறது வேட்டு வைக்கிறது வேட்டு வைக்கிறது ரஞ்சிதாக்கு கரெக்டா வைக்கிறது
வியாபாரத்தை மாத்தி சொல்லுங்க.
ஏய் யாருடா
வேட்டு வைக்கிறது வேட்டு வைக்கிறது. ஆமா நான் தான் கூட்டு இருந்தேன். நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க நான் வந்து கருவாடு வந்தேன்.
வெள்ளை பொட்டியா?
நீங்க என்ன வந்தீங்க?
வெள்ளை பொட்டு.
வெள்ளை பொண்ணு வெறும் டூப்ளிகேட் மசாலா வச்சிருக்காங்க.
ஏன் இது ஏன் என்னோட மேல ஓ பேக்குல இருந்துச்சு.
அக்கா அக்கா வெள்ளை பொண்ணு
இது சத்தியமா இந்த மாதிரி பேக்குல தான் இருந்துச்சு.
என்னடா இவ்வளவு நீளமா இருக்கு?
உள்ள பாடி சட்டி.
ஏடா அது அவசரத்தை ஓ பேக்குல தான் எடுத்து வந்தேன்.
தேவையில்லாம
நீ வந்து தேவை
வாய் வாய் முதல்ல பேசாத.
வாய் வாய் நீ பேசாத.
உன்னை நான் கேள பூனான்னு சொன்னா கேட்டு புரிஞ்சுக்க சொன்னேன். நீ சூனா பூனான்னு எப்படி
நான் உனக்கு சூனா போனா சொன்னையா? கேடா போனா சூனான்னு சொன்னேன்.
அப்படின்னா
கேப்ப புண்ணாக்கு சுண்டெல்லாம் பூசி சாப்பிட்டு தெம்பா பேச சொன்னேன்.
சமாளிக்கிற பாரு.
நீங்க சமாளிக்க நாங்க சமாளிக்க மாட்டோமா?
அடடாடா, முதல்ல ஒரே ஆளா பேசாம நான் வர ஒரே பேசக்கூடாது.
நீ முதல்ல ஒரே நாள் நீ பேசாத. இந்த பாரு, நான் அப்புறம் மரியாதை கெட்டு போகுது வச்சுக்கோ.
சும்மா ஜவுளியத்துக்கு வாயில வந்தவங்க பேசி பேசக்கூடாது.
நீ ஓ சட்டத்துக்கு ஓ வாயில தான் பேசக்கூடாது.
முதல்ல பொம்பளை பிள்ளை எப்படி இருக்கணுமோ அது மாதிரி
முதல்ல ஆம்பளை பையன் எப்படி இருக்கணும் அப்படி இரு.
வாய்க்கு வாய் பேசுற பொம்பளை இருந்தா குடும்பம் மசுரோட வரும்.
வாய் வாய் அப்படிதான் பேசி உன்னை மாதிரி ஆம்பளை வளவன்னு பேசுற குடும்பத்துக்கு அட்டை இருக்கிறோம்.
மூணு பொம்பளை ஒண்ணு சேர்ந்து பேசுறீங்கன்னா மூணு நாளே குட்டியத்துல போகணும்.
ஏன் யாரு சொன்னா மூணு பொம்பளை சொன்னேன்?
நாங்கெல்லாம் ஆம்பளைன்னா பொறுமையின் பொக்கிஷம்.
பொறுமையில் பொக்கிஷம் என்ன? நாங்கதான் நாங்கதான்.
யார் சொன்னது? உங்க வர்க்கத்துல ஒரு விஷயத்தை சொல்லு. முனிராஜ் கொண்டாட்டி தங்கராஜ் வச்சுக்கும் சொல்லு.
சரி.
விடிவுனே சிங்கப்பூர், சீனா, துபாய் போயிடும்.
ஏய் குடும்பத்துக்கு நல்லது பண்றோம், இனிமே அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்றோம்.
எங்க புரியல. நாங்க
உன்னை மாதிரி ஆம்பளை என்ன பண்ணுவீங்க? பாலத்துல அரை கட்டிங் போட்டா போதும், உன் பொண்டாட்டி நான் தான் வச்சிருக்கேன்னு வெட்டு குத்து போது கூட போயிடும்.
அப்படிலாம் சொல்ல மாட்டோமே.
வேற எப்படி சொல்லுவீங்க?
கட்டிங்க கூட தான் மாட்டேன்.
வெக்கமா இல்ல?
கட்டிங் பண்ண சொல்ல மாட்டான்.
வெக்கமா இல்ல சொல்றது?
என்ன ஏன் கேட்கும்ல? நீங்களே வைக்காம எங்களுக்கு என்ன வைக்கம்?
ஏய் நீ முதல்ல வெக்கமா வெக்கமான சூடு சொல்றது.
ஆம்பளைக்கு என்னமா, ஆம்பளைக்கு என்னமா வைக்கம்?
நீ எல்லாம் உயிரோட இருக்கும்போது நான் இருந்தா என்ன தப்பு?
ஆம்பளை நினைச்சா வச்சுக்க, அஞ்சு பொண்டாட்டி கட்டி ஒரே குடும்பத்தை வச்சு ஓட்டி போடுவேன். இது என் முதல் பொண்டாட்டி, இது ரெண்டாவது பொண்டாட்டி, இது மூணாவது பொண்டாட்டி, இது நாலாவது பொண்டாட்டி, அஞ்சாவது பொண்டாட்டின்னு அஞ்சு பொண்டாட்டி வச்சு ஒரே குடும்பத்துல ஆம்பளை ஓட்டி போடுவேன்.
யாரு? சரி, இந்த 5 பொண்டாட்டிகளை சண்டை போட்டுருக்கேன்.
நீங்க என்ன சொல்றீங்க? இது முதல் புருஷன், இது ரெண்டாவது புருஷன், இது மூணாவது புருஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
பெரிய அத லூசு வேற யாராவது அப்படி கட்டுவாங்களா? அப்படிதான் கட்ட மாட்டோம். நீ 5 பொண்டாட்டி வச்சு கட்டலாம். 5 பொண்டாட்டிக்கு சண்டை மூட்டி விடுறாரு நீ தான்.
யாரு
ஒரு பொண்டாட்டிக்கு செய்யற மாதிரி இன்னொரு பொண்டாட்டிக்கு செஞ்சாதான் அமைதியா இருப்ப.
அம்மா நீங்க நினைக்கிறவங்க?
நீ ஒரு பொண்டாட்டிக்கு அப்படி செஞ்சு ஒரு பொண்டாட்டி செய்ய மாட்டேன்னு சண்டை தான் போடுவேன்.
அம்மா நான் எதுக்கு அஞ்சு பொண்டாட்டி கட்டுறேன் தெரியுமா?
நீ ஏன்னா 5 பொண்டாட்டி கட்டினாலும் அப்படித்தான் இருக்கும். ஆளை பாருங்க, எது கட்டுறது?
அஞ்சு பொண்டாட்டி எதுக்கு கட்டுறது தெரியுமா? ஒரு பொண்டாட்டி குழம்பு வைக்க, ஒரு ஆள் காய்கறி நறுக்க, ஒரு ஆள் போட வைக்க, உன்ன மாதிரி போட வைக்க.
ஓஹோ, போட்டு போட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
அம்மா நீ அரசு வேலை பார்க்குற உனக்கெல்லாம் நீக்கிற காரணம் சரியா வருவேன்.
முகரே பாருங்க. நீ ஒன்னால செய்ய முடியல, ஒத்துக்க.
ஆமா அம்மா, நம்மளோட கல்யாணத்துக்கு தமிழ்நாடு காசுக்கு அண்ணன் முருங்கக்காய் சூப்பு அப்படி வைப்பாப்ல.
முருங்கைக்காய் சூப்பா?
ஆமாம்மா,
எப்படி முருங்கைக்காய் சூப்பா? வாயை பாருங்க, கிழிச்சு போன மணி பரிசு போல வாயை மதை காமிக்காத, வாயை மதை பேடுறது ஒட்டிக்க.
முருங்கக்காய்
என்ன அழகு?
ஒன்னும் மாட்டே ஹெட்லைட்டே இல்லையா பாப்பாக்கு?
நீ என்ன ஹெட்லைட்ட பாக்குற? என்ன வேணே?
ஹெட்லைட்
உனக்கு முன்னு வந்த மட்டும் முன்னாடி குப்பதான் அடிக்கும். நீ அதெல்லாம் ஆசையா படக்கூடாது.
யாரு நம்மளை பத்தி தெரியல.
உன்னைய பத்தி தெரிஞ்சுக்கணும் அவசியம் எனக்கு கிடையாது.
அம்மா நான்லாம் கராத்தே பழகினால கால் தோல் வந்து அடிப்பேன். ஜடா ஜடால்
சும்மா நின்று மூதேவி உட்கார்ந்து எந்திரிக்க விட முடியாத காலத்துக்கு
யார்
உட்கார்ந்து எந்திரியே, டக்குனு உட்கார்ந்து எந்திரியா முத.
ஆளை பார்த்து இடம் ஓடாங்க. இப்போ உட்காந்து உனக்கு எந்திருக்கீங்க.
எல்லாத்தையும் நான் உட்கார்ந்து ஏன் பாரு, நீ பாரு, ஓ வேலை நீ பாக்குறேன், என் வேலை நான் பாக்குறேன்.
வேலை நீ பாரு, நான் இது ஒண்ணு இருக்கேன் வியாபாரம்.
நான் எது பண்ண போறீங்க? நானும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நானே வியாபாரம் பாக்குறேன். நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
நான் இது இருக்கு புளிய மரம்.
புளிய பழம். நானும் இழந்த பழம் வைக்கிறேன்.
எந்த பழமா தெரியலையே.
நீ ஏன்டா இங்க எங்கடா இங்க பாக்குற?
அது வந்து நூத்தி அவருக்கு மாதிரி பேசிட்டு உனக்கு எனக்கு
எனக்கு கோவம் வந்துச்சுன்னா வச்சுக்கவே, மைக்கிற மாட்டே ஆறு எடுத்த மாட்டே போனது.
புரியுங்க. நீங்களாம் அடிச்சாலும் மத்தியெல்லாம் அடிப்பே இல்ல.
இங்க பாரு,
வேலைகளை கம்பு மாட்டுக்கிட்டு நீ
சும்மா இருக்கிற போது என்னைய போது சமாளிப்பதை இப்படி வந்தா நான் சமாளிச்சு முடியுமா நினைக்கிறேன். இங்க பாரு, என்னை மாதிரி இருக்க எந்த சிரமமும் இல்லாம எல்லாம் பார்க்கலாம்.
இறந்த பழம் சொல்றீங்க.
நீ இப்படி இப்படி இருக்கிற பொம்பளை பார்த்தா அந்த சுத்தி வர்றது உன் உடம்புக்கு அது உடம்புக்கு சத்தியமும் செட்டே ஆகாது.
அம்மா என்னையெல்லாம் கட்டிக்க போற பொம்பளை, என்னையெல்லாம் கட்டிக்க போற பொம்பளை யோகாரி.
என்ன எவ்வளவு கறி
அது கட்டில் மெத்தையே தேவையில்லை, நானே மெத்த மாதிரி இருப்பேன்.
தெரியும் ஆத்தி.
நீ பேசுற பேச்சு.
ஏய் ஆமா, ஏந்த பழமா?
அம்மா உன் எந்த பழம் கேட்குறீங்க? வேந்த பழம் எவ்வளவு இருக்கிறீங்க?
நான் வந்து இந்த கணக்கை விற்க மாட்டேன்.
குத்து கணக்கா போடு கணக்கா?
போடு கணக்கு, அதே போடு கணக்கு.
உங்க போடு கணக்கா புடிச்சு இப்படி போடுறது
ஏ புடிச்சு போட்டா பழம் நசி போயிடாது.
என்ன எங்க வேணும்?
ஆள வரலடா, நீ பழம் சாப்பிட்டு கேளு முத.
எங்க உங்க பழமே
ஏன் என்ன உனக்கு கொண்டு போறது வச்சுக்க.
நம்ம பழம் வைக்கிறாங்க. ஒரு பழத்தை காமி.
ஏன் இங்க உன் பழத்தை காமி.
யாரு?
பழத்தை மூடி வச்சிருக்குப்பா.
நம்ம பழத்தை எடுத்துட்டு வாடா.
நம்ம கூட இருக்க இடத்துல உட்கார்.
ஏய்
இப்பதான் சொன்ன புளிய மரம் ஏன் வாழ?
ஏய், இதான் புளிய மரமா இருந்துச்சு.
ஏய் ஏய், என்ன புளிய மரம் இருந்துச்சு?
புளிய மரமா இருந்துச்சு, இப்ப வாழைப்பழம்.
நீ புளிய மரத்தை காமிச்சாதான் நான் இழந்த மரத்தை காமிப்பேன்.
அதனால புளிய மரம் கொஞ்சம் நேரம் ஆட்டு காமிக்கிறேன்.
என்ன அளவுல விட விடற என்னத்தை காமிச்சு விட்டாங்க?
12:30க்கு தான் சரியா வரும். ஏமா, நீங்க இழந்த பழம் வைக்கிறீங்க.
என்ன? ஆமா,
உங்க இழந்த பழத்தை எடுத்து ஓதுமா?
யாரு போதும்?
யாருக்கு ஓதுமா? எடுத்து ஓதுமா? என்ன
தம்பி மைக்கானியா தம்பி.
அம்மா, நான் வைக்கிற புளிய மரம்
நான் வைக்கிறது இழந்த பழம்.
என் பழத்தை எடுத்து சொல்லவா?
சொல்லுங்க.
புளிய மரம் அம்மா, புளிய மரம், புளிய மரம்,
அம்மா புளியம்பழம் புளியம்பழம்
கொட்டை எடுத்த மரம்,
கொட்டை எடுத்த பழம்
எங்க மரம் கோணலாக இருக்கும் மரம்,
எங்க போல கோடலாக இருக்கும் பழம்,
கையில் பிடித்தால் மரவென்று இருக்கும் மரம்,
கையில் பிடித்தால் வளவென்று இருக்கும் பழம்,
பொந்தை கண்டால் உபக்கன்று போகும் மரம்.
பொந்தை கண்டால் லொபக் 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 என்று போகும் பழம்,
பெட்டிக்கார இதுதான் ஒரு கல்யாணம்.
நான் போய் ஓரமா நிக்கிறேன்.
லொபக் லொபக்.
இந்த அளவுக்கு இருக்குது.
அதான் இதான் புளிய மரம் வச்சுக்க. ஒரு உதாரணத்துக்கு எங்க மரத்தை பிடி பார்ப்போம். ஆத்தி பொண்ணு.
அப்படி பிடிச்சா பொண்ணு செத்து போயிடும்.
வேற எப்படி
பழத்தை அப்படிங்க அப்படி நைவா, அப்படி அப்படி நைவா.
ஏ மணி, ஏ மணி, மரத்தை பத்திரமா வச்சுக்கணும்.
எத்தனை மணி?
அவன் அவன் இது பெட்டி கார் வச்சிருக்க அப்புறம் என்ன பண்ண தெரியுமா?
என்ன
அது நான் இருக்கிற முடிய ரெண்டு பக்கமும் மரம் இருக்கும்.
அப்பப்ப அப்படித்தான் இருக்கு.
இது எது முருகன் கார் வச்சுக்கிறது?
என்ன
அது கண்டம்
ஆளை பார்த்தாலே எப்படி இருக்குது அப்பா?
ஆல்ரவுண்டு கார் வச்சுக்கிறது தெரியுமா?
என்ன
அது கொம்பேரி முக்கியம். இது எது தானா கார் வச்சுக்கிறது தெரியுமா? இது தண்ணி சார். தண்ணியை போட்டு ரெண்டு பேரும் மண்ணை கிடத்து கைவாளி ஒரு மண்ணை கிடத்து தெரிஞ்சு நான் வைக்கிறது தெரியுமாமா?
உங்க பழம் என்ன பழம்? என்ன பழம்?
கடல் பாறை.
கடற்பாறையா?
எங்க ஊர் தொண்டி, அவன் கடலே தான் இருப்பான்.
கடலே கடலுக்கே இருந்த தண்ணி கொடுத்துருக்கீங்களா?
அம்மா
தண்ணிக்குள்ள ஊறி போயிரும் மூதேவி. தண்ணி விட்டு வெளியில வரணும்.
தண்ணி வெளியே வருமா?
தண்ணிக்குள்ள இருந்தா பழம் ஊறி போயிருமியா?
என்ன அந்த பிள்ளை எப்படி பேசுறா? அதனால நான் புளிய மரம் வைக்கிறேன்.
உள்ள போறத வச்சுக்க.
நீங்க உங்க பார்த்து என்ன சொல்லுங்க பாப்போம்.
அல்லவா? இழந்த பழம், இழந்த பழம், இது செக்க செவத்த பழம்,
இது எல்லாரும் வாழ்ந்த பழம், இது உனக்கு பழம் பழம்.
பாத்தியா?
பாத்தியா?
இருக்குது.
இது குடிச்சு பார்க்க மாட்டோமா?
அடிய கம்மக்கார அடி சிறுகருத்து சிங்காரி பொட்டு வைத்து
சிங்காரி பொட்டு வச்சு
அம்மா மாமா
அம்மா பாபா
அம்மா மாமா மாமா
அட போமா போமா
ஒரு தடவை வாமா.
அட ஒரு தடவை போமா.
எங்க போவேன், யார்கிட்ட போவேன்?
நாளையிலிருந்து 500 ரூபாய் சேர்த்து வாங்கிக்க சம்பளம்.
சரி சரி.
யாரும் நாடகம் இருந்தாலும்
இங்க பாருங்க மாமா, ஆளை பார்த்து
கண்ணமல குட்டமில்ல கருகமணி போட்ட புள்ள
சிறு சிறு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து
சிங்காரி பொட்டு வச்சு
சிங்காரி பொட்டு வச்சிருந்தீங்களா? வச்சிருந்தீங்களா? வச்சிருந்தீங்களா?
வைக்கப்பட மாட்டேன், வைக்கப்பட மாட்டேன்.
அப்பா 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 அப்பா.
ஏ பாப்பா, ஏ பாப்பா, ஏ பாப்பா, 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 இல்லாட்டினா நல்ல நல்ல போட்டேன்
சேர்த்து வந்த சத்தம்
பாட்டு போட்டேன் சேர்த்து வச்சேன். கண்ணமல புட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
உங்களை காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
ஓஹோ, பலே பலே.
அத்தி.